முட்டை விலை எவ்வளவுங்க? அந்த பெண் கேட்டாள். ஒரு முட்டை 5 ரூபாமா என்கின்றார் அந்த கிழவர். சரி, 6 முட்டைகள் 25 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா என்று கேட்டார். சரிம்மா, நீ கேட்ட விலைக்கு வாங்கிக்க, காலையிலிருந்து நீ தான் போனி செய்யற, கடவுள் உன்னை நல்லா வைக்கட்டும் என்கின்றார் அந்த முட்டைக்கார கிழவர். தான் கேட்ட விலைக்கு கிடைத்து விட்டது என்று சந்தோஷத்துடன் அப்பெண் முட்டைகளை வாங்கி கொண்டாள். பிறகு தன் அழகான காரில் தன் தோழிகளை அழைத்து கொண்டு ஒரு ஹோட்டலுக்கு சென்றார். அவர்கள் இருவரும் ஹோட்டலில் அமர்ந்து பேசிக்கொண்டே தாங்கள் விரும்பியதை வாங்கி சாப்பிட்டனர். சாப்பிட்டது குறைவு, மீதம் விட்டது அதிகம். பில்லின் தொகை 1200. அவள் 1300 ஹோட்டல் நிர்வாகியிடம் கொடுத்து மீதி சில்லறையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். ஹோட்டல் உரிமையாளருக்கு இது மிக சாதாரண விஷயம். ஆனால் முட்டை விற்ற கிழவருக்கு வலிமிகுந்த விஷயம். இதில் உற்று நோக்க வேண்டியது, நாம் உதவி தேவைப்படும் ஏழைகளிடத்தில் ஏதேனும் வாங்கும்போது நம் பலத்தை காட்டுகின்றோம். பணக்காரர்களிடம், தேவைகளே இல்லாதவர்களிடம் நாம் நம் தாராள குணத்தை காட்டுகின்றோம். ஒவ்வொரு தடவையும் ஏழை சிறுவனோ சிறுமியோ ஏதேனும் மிகச் சாதாரண பொருள் விற்க வந்தால் எனக்கு ஒரு செல்வந்தரின் மகனுடைய ட்விட்டர் பதிவு ஞாபகத்துக்கு வருகின்றது. அதில் என் தந்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அங்குள்ள ஏழை விற்பனையாளர்களிடம் தனக்கு தேவையில்லாத சாதாரண பொருட்களையும் அதிக விலைக்கு வாங்குவார். சில நேரங்களில் மிக அதிக விலைக்கும் வாங்குவார். எனக்கு அவர் அவ்வாறு அதிக விலை கொடுப்பது பிடிக்காது. அவரிடம் இது குறித்து கேட்டேன். அதற்கு என் தந்தை, இது மரியாதையுடன் கூடிய ஈகை மகனே என்றார். இந்த இரு நிகழ்வுகளில் உங்கள் சமுதாய போலித்தனங்களை ஒப்பிட்டு பாருங்கள். முதலாவது ஏமாற்றத்தை தரும், இரண்டாவது ஒருவித உற்சாகமான நிம்மதியை தரும். இறைவன் நமது பார்வையை விலாசமாக்கட்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.